வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விக்ரம் வேதா சீரியல் இப்போ ரொம்பவும் சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் dhanvika கேரக்டரில் ரொம்பவும் சூப்பராக நடிக்கிறவங்கள பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். dhanvikaவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் aazhiya. இவங்க ஜூன் பதினான்காம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்க தன்னோட மீடியா கெரியரை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டே தொடங்கிட்டாங்க. நாயகி சீரியல் தான் இவங்களோட முதல் சீரியல். இந்த சீரியலை தொடர்ந்து பல சீரியல்கள்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வல்லமை தாராயோ, இதயத்தை திருடாத சீரியல்களில் இவங்க ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. aazhiya அவங்கள பொறுத்த வரைக்கும் Saravana store, the bride shop இப்படி பல விளம்பர படங்கள்லையுமே நடிச்சிட்டு வர்றாங்க. இந்த சின்ன வயசுலேயே இவங்க பல திரைப்படங்கள்லையுமே நடிச்சிட்டாங்க. குறிப்பாக பொய்க்கால் குதிரைன்ற படத்தில் பிரபுதேவா அவங்களோட மகளாக படம் முழுக்க வருவாங்க. ரொம்பவும் முக்கியமான கதாபாத்திரமும் ரொம்பவும் சூப்பராகவும் இவங்க நடிச்சிருப்பாங்க. இப்போது இவங்க விக்ரம் வேதா சீரியலில் dhanvika கேரக்டரில் நடிச்சிட்டு வராங்க. தொடர்ந்து இவங்க மேலும் பல சீரியல் மற்றும் சினிமாக்களில் நடிக்க Tamil அவங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.